புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் புதுச்சேரி மாநிலத்தில் வேலையில்லா திண்டாட்டம் மிகவும் அதிகரித்துள்ளது. நான் எடுத்த, அதாவது புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியத்திலலாம் சேர்த்து நான் கொஞ்சம் பழசு தான். அதாவது வந்து 12ஆம் மாதம் 2022ஆம் ஆண்டு எடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் எடுத்த ஒரு ஆர்டிஐ நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா எதுக்கு நான் எடுத்து வச்சேன்னா, நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது என்னன்னா, வேலைவாய்ப்பே நம்ம புதுச்சேரியில் வழங்கலை. புதுச்சேரி வந்து பின்னுக்கு தான் போகுது தவிர முன்னுக்கு வந்ததே தெரியல. மற்ற மாநிலத்தில் ஓட்டு போட்டு நம்ம பாண்டிச்சேரியில் வந்து வட மாநிலத்தில் மற்ற மாநிலத்தில் இங்கே வந்து குடியிருக்கிறாங்க. ஓட்டு போடுற மாதிரி தான் அங்கே போகிறாங்க. மற்ற நாளில் இங்கே தான் வந்து அங்கே வேலை இல்லைன்ட்டு இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி நிலமை வந்துட்டு நம்ம புதுச்சேரியில் சுத்தமாக வேலை இல்லை. நம்ம மண்ணின் மைந்தருக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் அதிகரித்தது. பல இளைஞர்கள் ஆண்டுக்காண்டு படித்து வெளியே வருகிறாங்க. இதை வந்து நான் வந்து ஆர்டிஐ தகவல் தான் இது. 2022 12ஆம் மாதம் எடுத்தது. இதில் வந்து 1/1/2028லேருந்து, சாரி 2008லேருந்து 2022 வரை வேலைவாய்ப்புக்காக பயின்றுள்ளோர் எத்தனை பேர் என ஆண்டு வாரியாக பிராந்தியம் வாரியாக தகவல் தருக. நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஆண்டுக்காண்டு எவ்வளோ பேர் வந்து பதிகிறாங்க, பதியறதுக்கு மட்டும்தான், அதாவது வந்து வேலைவாய்ப்பு அலுவலகர் பதியத்துக்கு மட்டுமே நம்ம புதுச்சேரியில் வேலைவாய்ப்பு அலுவலகம் இயங்குது. அதில் வந்து நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது 2008ஆம் ஆண்டு 3000 பாண்டிச்சேரியில் மட்டும் 3625 பேர், காரைக்காலில் 894 பேர், மாஹேயில் 148 பேர், யானத்தில் 206 பேர். இது போல் 2009ஆம் ஆண்டு 3838 பேர் பாண்டிச்சேரியில், காரைக்காலில் 751. அதேமாதிரி 2010ஆம் ஆண்டு எவ்வளோ ஏறின்னு போகுது பாருங்கள். பதிகிறவங்க மட்டும் அதிகரிச்சுக்கினே போகிறாங்க, ஆனால் வேலை வழங்கவில்லை புதுச்சேரி அரசில். எல்லாம் நம்ம மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து வெளி மாநிலத்துலையும் வெளிநாட்டுக்கும் வேலைக்கு போகிறாங்க. வேலை இல்லா திண்டாட்டம். இளைஞர்கள் வந்து தவறான வழிக்கு செல்ல வந்து ஒரு காரணமாக இந்த வேலைவாய்ப்பு இன்மை திகழ்கிறது. இதில் வந்து 2010ஆம் ஆண்டு 5419 பேர் பதிஞ்சிக்கிறாங்க. காரைக்காலில் 1065 பேர். 2011ஆம் ஆண்டு 5098 பேர் பாண்டிச்சேரியில், காரைக்காலில் 1103 பேர். அடுத்து 2012இல் 4965 பேர் புதுச்சேரியில் மட்டும், காரைக்காலில் 1056 பேர். 2023ஆம் ஆண்டில் 6123 புதுச்சேரியில், காரைக்காலில் 1652 பேர். 2014இல் பாண்டிச்சேரியில் 6763 பேர், காரைக்காலில் 1748 பேர் எல்லாம் பயிஞ்சவங்க. அதே மாதிரி 2016 பாருங்கள் எவ்வளோ பேர் பயிற்சிட்டு வந்துருக்காங்க, வெளியே வந்திருக்காங்க, அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பயிஞ்சிருக்காங்க. இதில் நமக்கு எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு 2% பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இது அதுக்கடுத்து ஆர்டிஐ எடுப்போம், அதில் எத்தனை பேருக்கு வேலை வழங்கியிருக்காங்கன்னு கேட்டு எடுப்போம். 2006 31/12 அதாவது 1/1/2016 முதல் 31/12/2016 வரைக்கும் 17,816 பேர் பயிஞ்சிக்கிறாங்க எங்கள் பாண்டிச்சேரியில். காரைக்காலில் 3443 பேர், மாகையில் 492 பேர், ஏனத்தில் 748 பேர். இதுபோல் 2017ஆம் ஆண்டு 15,973 பேர், காரைக்காலில் 3216 பேர். 2018ஆம் ஆண்டு 15,636 பேர் புதுச்சேரியில், காரைக்காலில் 3236 பேர். அதே போல் 19ஆம் ஆண்டு 2019 16,055 பேர் புதுச்சேரியிலையும் 3080 பேர் காரைக்கால்லையும். 2020ஆம் ஆண்டு 15,671 பேர் புதுச்சேரியில், காரைக்காலில் 2725 பேர். அதே போல் 2021 15,005 பேர் புதுச்சேரியிலையும், காரைக்காலில் 3340 பேர், மாஹேயில் 260 பேர், ஏனத்தில் 274 பேர். அதே மாதிரி 2022 1/1/2022 அதுலேருந்து 1/11/2022 வரைக்கும், அதாவது இன்னும் முடியல, இன்னும் அது கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஆண்டு முழுமை பெறல. அப்போ நான் போட்டப்போ அந்த கடைசி மாதம் 5478 பேர், காரைக்காலில் 1068 பேர். இது ஏன் கடைசியில் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்களா இல்லை வேலை வாய்ப்பு அது இல்லையான்லாம் சொல்லாதீங்க. அது ஆண்டு வந்து மாதம் கம்மி குறைவு, அதனால் வந்து கம்மியாக இருக்குது. நான் அந்த கடைசி 2022 எடுத்தது எடுத்து இதுக்கு மேலே ஒரு இந்த ஆண்டுலாம் நான் எடுக்கிறேன் 2024 வரைக்கும் அடுத்த ஆர்டிஐயில் நான் எடுத்து போகிறேன். இது எது நான் சொல்ல வரேன்னா, புதுச்சேரியில் வேலைவாய்ப்பு இல்லை. இந்த ஆர்டிஐயில் இன்னொரு வினா கேட்டிருந்தேன். படித்து முடித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பயின்றவங்களுக்கு வந்து உதவித்தொகை வழங்குற மாதிரி ஒரு விண்ணப்பம் அப்போ நான் படிக்கிற காலத்தில் கொடுத்தாங்க. அது சம்மந்தமாக கேட்டிருந்தேன். ஏதாவது வந்து படித்து வேலையில்லா இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு உதவித்தொகை வழங்குதா அப்படின்ற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வரைக்கும் எந்த வேலைவாய்ப்பு அலுவலகமும் எந்த ஒரு அந்த மாதிரி படித்த இளைஞர்களுக்கான வேலையில்லா இளைஞர்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு உதவித்தொகை நிவாரணம் நிதி எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி நமக்கு பதில் கொடுத்துருக்காங்க. இதையும் பதிவு செய்கிற இந்த நேரத்தில் புதுச்சேரியில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சாடுது. ஒவ்வொரு இளைஞர்களும் வந்து சொல்ல முடியாமல் வந்து தவிச்சுன்னு இருக்காங்க. ஸ்விக்கிலையும் அதுலேயும் படித்த இளைஞர்களே இந்த மாதிரி நிலைமைக்கு போயின்னு இருக்காங்க. அது இல்லாமல் தீய வழியிலையும் செல்கிறதுக்கு இந்த வேலையில்லா திண்டாட்டம் ஒரு காரணம். இந்த நேரத்தில் பதிவு செய்யணும்னு எனக்கு தோணுச்சு, அதில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.